அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி ப்ரொமோ நம்ம எதிர்பார்க்கவே இல்லைங்க வந்திருக்கு இன்னைக்கு. அது இந்த டைம் ப்ரொமோ வரணும் எப்பயுமே நான் எதிர்பார்த்தது கிடையாது. ப்ரொமோ வந்திருக்கு. காவேரி ப்ரெக்னன்சி கிட்டு வாங்கி செக் பண்ணுறாங்க, பாசிட்டிவாக வந்திருக்கு. பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க, துள்ளி குதிக்கிறாங்க. யாருக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறது, யாருக்கிட்டடா சொல்லணும் அப்படின்னு அவங்க மனசு பரிதவிக்குது. ஒரு ஆர்வத்தில் விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. பயங்கரமாக இருக்குங்க. ஐயோ அவ்வளோ நல்லா இருக்குது. இந்த சீன் அவருக்கு தெரிஞ்சது அப்படின்னா எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ம் ஆல்ரெடி சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதான் இது. அதாவது சீரியலாக பார்க்குறதுக்கு நம்ம எவ்வளவு பயங்கரமாக இருக்கும் இல்லையா? சீரியலாக பார்க்கும்போது செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறத ஆல்ரெடி அவங்க சொல்லியிருப்பாங்க. இன்றைக்கி தான் அந்த ஷூட் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். விஜய் கிட்ட காவேரி சொல்கிற சீனு ப்ரொமோ இது ஃப்ரெஷ்ஷு ப்ரொமோங்க. பார்க்கும் போதே தெரியுது அந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக வந்து சூப்பராக ப்ரொமோ வந்து கொடுத்துருக்காங்க. காவேரி அவ்வளோ சந்தோஷத்தில் இருக்காங்க, அவ்வளோ துள்ளி குதிக்கிறாங்க. நம்மளே எவ்வளோ துள்ளி குதிப்போம், அந்த மாதிரி அவங்களுக்கு உண்மையாகவே அவ்வளோ உணர்ச்சி பூர்வமாக வந்து இருந்தது இந்த ப்ரொமோ. பாருங்களேன், இந்த ப்ரொமோ வந்து பயங்கரமாக தெறிக்க விட போகிறாங்க. நம்பர் ஒன் இடத்துக்கு வரப்போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. நான் நினச்சேன் இந்த ப்ரொமோ சண்டே தான் வரும் அப்படின்னு. ஆனால் இந்த ப்ரொமோ இப்பயே விட்டாங்கங்க. மக்களுக்காக, அது ஃபேன்ஸுக்காக நம்மளோட டீம் எவ்வளோ உழைக்கிறாங்க பாருங்களேன். மகாநதி டீமு அவங்களுக்காக நம்ம உழைக்கணும். நம்ம உழைக்கிறதுனா என்ன, சீரியலை விழுந்து விழுந்து பார்க்கணும் அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். அந்தளவுக்கு உழைக்கிறாங்க. இந்த ப்ரொமோ சண்டே வந்திருந்தால் தெறிக்க விட்டு செம்மையாக இருக்கும். ஆனால் இன்றைக்கே விட்டாங்க, ஏன்னு தெரியல. ஆனால் சூப்பருங்க. அப்பா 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 ப்ரொமோ பார்த்துட்டு நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். பயங்க பார்த்தோன்னா என்னால் எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. இப்போ முதல்ல பேசிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மக்களோட ஷேர் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க சாப்பிட்டு கையை கூட கழுவாமல் அப்படியே அறகுறையாக கையை கழுவிட்டு எந்திரிச்சு வந்து பா சூப்பருங்க. பாருங்களேன், ப்ரொமோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள் எல்லாருமே. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ண மிஸ் பண்ணி பார்க்காதவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க ப்ரொமோ. ஒன்லி காவேரி மட்டும்தான் இருக்காங்க அந்த ப்ரொமோவில். ம் ஆஹா, அருமையான ப்ரொமோ, உணர்ச்சி பூர்வமாக உணர்வு பொங்க ஆஹா அப்படி இருக்குது. ஃபஸ்ட்டு விஜய்க்கு தான் கால் பண்ணுறாங்க. விஜய் காட்டல, ஆனால் கால் பண்ணி சொன்னோன்னே உடனே வர்றேன் காவேரி, எங்கே இருக்கீங்க, இங்கே வாங்க, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க. என்னாச்சு காவேரி சொல்லு அப்படிங்கிறாங்க. நீ வீ எங்கே வரணும் சொல்லு அப்படின்னு சொல்லி, நீங்கள் உடனே வாங்க, நான் இந்த இடத்துக்கு வாங்க அப்படின்ட்டு ஒரு பதட்டத்தில் போகிறாங்க காவேரி. போயிட்டு பார்த்தா சூப்பர் சீனு நடக்குதுங்க. கட்டி பிடிச்சிட்டு பயங்கரமாக அலறாங்களாம் காவேரி. ஐயோ அந்த அளவுக்கு சொ சொல்கிறாங்கங்க ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து அவ்வளோ செம்ம சீனு, எமோஷ்னலாக வந்து இந்த சீனை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் ப்ரொமோ பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது.
நம்மளோட விஜய் காவேரி செம்ம. இதை வச்சு விஜய் சூப்பராக கலக்கிடுவார் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? இந்த ப்ரொமோ நம்பர் ஒன் இடத்துக்கு வரும், எல்லா ரெக்கார்டையும் உடைக்கும், எல்லா சாதனையும் படைக்கும், எல்லாவோட வாயை அடைக்கும். நான் சொல்கிறேன், மகாநதி ஆவரேஜ் சீரியலு ஆவரேஜ் சீரியல்னு நிறைய சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆவரேஜ் கிடையாது, நம்பர் ஒன்று தான் அப்படிங்கிறதுல நான் சொல்லுவேன். சீரியல் என்ன நான் பார்க்குறது இந்த சீரியல் எனக்கு பிடிச்ச சீரியல் இதுதான். அதனால் என்னோடய பாயிண்ட் ஆஃப்ல மகாநதி சீரியல் நம்பர் ஒன்று, மகாநதி ஹீரோ ஹீரோயினி நம்பர் ஒன்று, அதில் இருக்கிற ஆர்டிஸ்ட் எல்லாருமே நம்பர் ஒன்று, நம்மளோட டைரக்டர் நம்பர் ஒன்று, என்னோடய ஃபேவரட் டைரக்டர் பிரவீன் பன்னன் அவர்கள் என்ன நம்பர் ஒன்று. அதே மாதிரி கோகுல் வில்லேஜஸ் அவங்களும் நம்பர் ஒன்று. அதே மாதிரி நம்ம எடிட்டரு அவங்களும் நம்பர் ஒன்று. அதே மாதிரி நம்மளோட அட்மின்னு அவரும் நம்பர் ஒன்று. எல்லாருமே நம்மளோட விஜய் டிவி நம்பர் ஒன்று, எல்லாமே நம்பர் ஒன்று தாங்க. இந்த மகாநதியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே இவங்க மட்டும்தான். அதாவது எடிட்டர், ரைட்டருக்கு, கதாசிரியர், ரை அதாவது கதை டைலாக் ரைட்ரு எல்லாருமே வந்து கலக்குறாங்களே, மக்களோட மக்களாக இருக்காங்க. மற்ற சீரியலெல்லாம் அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க, மக்களோட மக்களாகவே இருக்க மாட்டாங்க. நம்ம பாரி சார்லாம் நம்மளோட ஃப்ரெண்டு மாதிரி நம்ம வந்து அவர்கிட்ட பேசுவோம் பேசுவோம் அப்படின்னா கமெண்ட்ஸில் வந்து சொல் கேட்போம், கேள்வி கேட்போம். அதே மாதிரி டேரக்டர்கிட்டையும் நம்ம நிறைய கேள்வி கேட்போம், சரி என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க அப்படி எடிட்டர்கிட்ட கேட்குறோம், என்ன சார் இனி போஸ்ட் போடல அப்படின்னு கேட்குறோம். அதே மாதிரி அட்மின்கிட்ட கேட்டுற கேட்குறாங்க, யோ அட்மின் என்னையா ப்ரோமோ வரல அப்படின்னு கேட்குறாங்க. மற்ற சீரியல் நம்ம கேட்குறது இல்லையே, நிறைய அவங்களே சொல்கிறாங்களேங்க. அதாவது சீரியலு சேனல் சைடுலேருந்து சொல்கிறாங்களே, மகாநதிக்கு மட்டும் தான் கேட்குறாங்க, மற்ற எந்த இதுக்குமே கேட்க மாட்டாங்க அப்படின்னு. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? மகாநதி தான் கெத்து, மகாநதி தான் சூப்பரு. ப்ரொமோ பட்டையை கிளப்பிட்டாங்க. பார்க்காதவங்க மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள், சரிங்களா? உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள் மக்களே.